ட்ரை ஃப்ரூட்ஸ் வகையில் பிஸ்தா ஒரு வகை பருப்பு. அது எல்லா பருப்போடையுமே பிஸ்தா வந்து ரொம்ப காஸ்ட்லி. நீ என்ன பெரிய பிஸ்தாவான்னு கேட்பாங்கள்ல, அதுக்கு காரணம் என்னென்னா பெரிய லெவலில் இருக்கிறவங்க அந்த பிஸ்தாவோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த பிஸ்தா வந்து சால்ட்டடு பிஸ்தாவும் இருக்குது, சால்ட் இல்லாத பிஸ்தாவும் இருக்குது. சால்ட்டடு வந்து தோலோடு அப்படியே பொரிச்ச மாதிரி இருக்குது. சால்ட் இல்லாத பச்சை பிஸ்தா அப்படியே குட்டி குட்டி பருப்பாட்டம் இருக்குது. இதே வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து கிலோ 2000, ஒரு சில இடத்துல 2400. 100 கிராம் வாங்கணும்னாலும் 200 இல்லைன்னா 240க்கு தான் வாங்க முடியுது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதில் பிஸ்தா வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இப்போ தான் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கான விழிப்புணர்வு வந்து மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த க்ரீனுக்கு கூட பிஸ்தா க்ரீன்னு ஒரு அடையாளம் காட்டுறாங்க. இதெல்லாம் இப்போ தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆலிவ் க்ரீன் கேள்விப்பட்டிருக்கேன். பிஸ்தா க்ரீன்னு பிஸ்தா பருப்பு கலருக்கு பிஸ்தா க்ரீன் வச்சுருக்காங்க. இப்பப்போ ரீசெண்டாக பாட்டில் க்ரீன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பஸ் க்ரீன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டதெல்லாம் கிளி பச்சை, டார்க் பச்சைன்னு சொல்கிறது, இல்லைன்னா இலை பச்சைங்கிறது, இல்லைன்னா ராமர் பச்சை. இப்படித்தான் ஒரு சில பச்சை நிறத்தை வந்து குறிப்பிடுவோம். இப்போ வந்து பிஸ்தான்னு ஒரு பருப்பு இருக்குது, அதுக்குன்னு ஒரு நிறம் இருக்குது. அந்த நிறத்தை வந்து குறிப்பிட்டு சேரீ ப்ளவுஸ்லாம் வாங்குற அளவுக்கு அது ஃபேமஸாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக தான் தெரியுது. வாங்க, வணக்கம்.
அந்த சால்டடு பிஸ்தா வந்து தோலோட ஓட்டோடு இருக்கும். நம்ம உரித்து தான் சாப்பிட்ணும். அது குவான்டிட்டி கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் அந்த ஓடோடையே எடை வைக்கிறதுனால. ஆனால் அது வறுத்துருக்க, உப்பு போட்டு வறுத்துருக்கனால அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சும்மா நார்மலாக இருக்குது. இது வந்து ஏதாவது வீட்டில் செய்கிற பலகார பட்சணங்களுக்கு போடுறதுக்காக உப்பு இல்லாமல் அப்படியே பச்சை பிஸ்தா. மழையே இல்லாமல் மானம் இடி இடிச்சிட்ருக்கு. அடுத்த புயல் உருவாயிடுச்சு. ஆனால் பிஸ்தாலாம் எல்லாராலையும் வாங்கி சாப்பிட முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ வந்து யார் பார்த்தாலும் வாங்குற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியில் இருக்கிறாங்க. வாங்கிறதுக்கு மனசு தான் வரணும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே வந்து பிஸ்தா, நாம் வந்து நார்மலாக வந்து பாயசம் வைக்கிறதுனால சின்னதுலேருந்தே கிராமத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் டவுனில் இருக்கிறவங்களாலும் முந்திரி பருப்பையும் திராட்சையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இது ரெண்டு தான் ட்ரை ஃப்ரூட்ஸுன்னு. அப்புறம் நாளடைவில் தான் இப்போ ரீசெண்டாக ஒரு கொஞ்ச நாளாக தான் மற்ற ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்திருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ் கடைன்னு ஓப்பன் ஆகிருக்கு. எங்கே போனாலும் இன்னும் ஒரு கடை இருக்குது. அப்புறம் இப்போ சூப்பர் மால்லாம் வந்தோடனேயும் சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கடைங்களில் அவங்களா பொட்டலம் போடுறத விட்டு எப்போ சூப்பர் மார்க்கெட் வந்ததோ அப்போ எல்லா வெரைட்டி ஆஃப் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் பேக்கிங் பண்ணி நல்லா அழகாக சீனாக வச்சுட்டாங்களா, ஆளாளுக்கு பார்க்கவும் வாங்கவும் அது ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது. ஆஹா, நல்ல மழை பிடிச்சிக்கிச்சு.
இடி மின்னலோட மழை வந்து விட்டது. ஒரு மணி நேரமாக இடி மட்டும் இடிச்சிக்கிட்டு இருந்தது, மழை வந்துருச்சு. அந்த நாளில் வந்து பூசணி விதை, அதாவது பரங்கிக்கான்னு நாங்கள் சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். அந்த பரங்கிக்காய் விதை மட்டும்தான் வீட்டில் பரங்கிக்காய் சமைக்கும்போது எடுத்து எடுத்து காய வச்சு சாப்பிட்றது, விதைகள்னு சாப்பிட்றது அந்த பரங்கிக்காய் விதை மட்டும்தான். அப்புறமா அந்த முந்திரி பருப்பு பாயசத்துக்கு வாங்கினா முந்திரி திராட்சை இருக்கும், அது ஏதோ சாப்பிட்டு பழகுவாங்க. இப்போ வந்து இந்த பழங்கள், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு இது எல்லாமும் ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறதுனால இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லோரும் வாங்கி தராங்க. அதனால் இப்போ இருக்க பிள்ளைங்க சின்னதுலேருந்தே இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் எல்லாருக்கும் ஒத்துக்குமான்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிட்ணும், அதிக அளவும் சாப்பிடக்கூடாது. இப்போ பாதாம்லாம் வந்து தோலோடு சாப்பிட்டா சீக்கிரம் செரிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் தோலை உரிச்சிட்டு தான் அந்த பாதாம் சாப்பிட்ணுங்கிறாங்க. ஓவராக இடி மின்னலுமா இருக்குது.
முடிஞ்சால் எல்லாருமே இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிட பாருங்கள். சும்மா கொஞ்சம் குவான்டிட்டி சாப்பிட்டா கூட போதும், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. தேவையில்லாத எவ்வளவோ செலவுகள் பண்ணுவோம். ஓவர் இடியாக இருக்குது, நான் லைவை முடிச்சிடுறேன்.